Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே ராஜி அந்த டான்ஸில் கலந்துக்கிட்டா நமக்கு கண்டிப்பாக 10 லட்ச ரூபா பணம் கிடைக்கும். அதை வச்சு நம்ம எப்படியாவது கதிருக்கு உதவி செய்யணும். பாவம் கதிர் அங்கே இங்கேன்னு பணத்துக்காக எவ்வளோ கஷ்டப்படுறான். அதனால் நாம் இந்த உதவியை செஞ்சு தான் ஆகணும்னு ராஜி வீட்டில் உள்ள எல்லார்கிட்டேயும் இந்த விஷயத்த சொல்கிறாங்க. அதே மாதிரி பாண்டியன்கிட்டேயும் சொல்கிறாங்க, மாமா இந்த ஒரு உதவியை மட்டும் செய்யுங்க, என்னை நம்பி அனுப்புங்க, நான் கண்டிப்பாக இந்த டான்ஸில் கலந்துக்கிட்டு நான் சாதிக்க போகிறத நீங்கள் பார்க்க தான் போகிறீங்க, நான் ஜெயிச்சு காட்ட தான் போகிறேன்னு சொல்கிறாங்க. வேண்டாமா, போனால் போதுன்னு டியூஷன் எடுக்க அனுப்புனா நீ என்னடானா அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு சொல்லிகிட்டு இருக்க. இதெல்லாம் உன் அப்பாவுக்கும் உன் சித்தப்பாவுக்கும் தெரிஞ்சால் எவ்வளோ பெரிய பிரச்சனையாகும்னு நீ ஏமா ராஜி புரிஞ்சிக்க மாட்டேங்கிற? நீ சொல்கிற எல்லாத்துக்கும் நான் சரி சொல்ல முடியாதுமா, இதெல்லாம் தப்பு. இந்த கதிருக்கு உதவி செய்யணும்னு சொல்லி நீ இப்படி இந்த டான்ஸில் கலந்துக்கணும்னு நினைக்கிறதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது. அதனால் நீ எங்கேயும் போக வேண்டாம், இது என்னுடைய முடிவுன்னு சொல்ல. மாமா நான் போக தான் போகிறேன், தனியாகவே போக தான் போகிறேன். எனக்கு தேவையான பணத்தை எப்படி வந்து அந்த டான்ஸ் மூலமாக நான் வந்து வாங்கணும்னு எனக்கு நல்லா தெரியும். நான் தனியாகவே கிளம்புறேன் மாமா அப்படின்னு ராஜி எடுத்த முடிவால் வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சியோடு பார்க்குறாங்க. உடனே இங்கே கோமதியும், என்ன ராஜி யார் பேச்சையும் கேட்காம இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு கேட்க, அத்தை இது என்னுடைய வாழ்க்கை, எனக்கு பணம் தேவைப்படுது, கதிர் யார்கிட்டையும் பணத்தை கேட்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் எனக்கு வேற வழி தெரியல அத்தை, என் மேலே நீங்களாவது நம்பிக்கை வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதே மாதிரி ராஜி தனியாகவும் கிளம்பி போகிறாங்க. இது எல்லாமே இங்கே கதிர்க்கு பிடிக்கலனாலும் ராஜி சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறா. அப்பாவும் பேசிட்டாங்க, அம்மாவும் பேசிட்டாங்க. நான் சொன்னால் கண்டிப்பாக ராஜி கேட்க மாட்டான்னு தெரியும். ஆனால் ராஜி இப்படி ஒரு முடிவெடுப்பான்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையேன்னு கதிர்க்கு ஒரு பக்கம் ராஜி மேலே கோவம் இருந்தாலும் ராஜி தனக்காக இப்படி செய்யணும்னு என்ன அவசியம் இருக்குது? நான் தான் வெளியில் எப்படியாவது பணத்தை ஏற்பாடு பண்ணுவேன்னு சொல்லிட்டேன்ல, ஏன் ராஜி புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் செய்கிறா அப்படின்னு ராஜி மேலே கதிருக்கு கோவம் வந்தாலும் அக்கறையில் இப்படிலாம் யோசிக்கிறாரு கதிர். இங்கே ராஜியும் தனியாகவே போய் டான்ஸில் கலந்துக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் அவங்க அதில் கலந்துக்கும் போதும் அங்கே உள்ளவங்க தேவையில்லாமல் பேசுகிறதையும் சிரிக்கிறதையும் ஏளனமாக பேசுகிறதையும் பார்த்து ராஜி கண்கலங்கி நிற்கிறாங்க. ஏன் என்னால் சாதிக்க முடியாதா, என்னால் செய்ய முடியாதா என்ன? யாருமே எனக்கு துணையாக இல்லைனாலும் என்னால் கண்டிப்பாக இதில் கலந்துக்கிட்டு சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி கண் கலங்கின ராஜி நம்ம முயற்சி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்னதான் ராஜி இப்படி ஒரு முடிவெடுத்து தனியாக கிளம்பி போயிருந்தாலும் இங்கே நம்ம கதிரும் கூடவே கிளம்பி போயிருந்தா தானே சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு இங்கே செந்தில், சரவணன், பழனின்னு எல்லாருமே கதிர்கிட்ட மெதுவாக பேசுகிறாங்க. என்ன கதிரு, எதை பற்றி யோசனை பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்க, இல்லை அப்பாவும் அவ்வளோ பேசினாங்க, அம்மாவும் சொன்னாங்க, ஆனால் அந்த ராஜி யார் பேச்சையும் கேட்காம தனியாக கிளம்பி போயிருக்கா பாருங்க, என்னால் இதை ஏற்றுக்க முடியல. அப்பா சொல்கிறதுலையும் நியாயம் இருக்க தானே செய்யுது, இதெல்லாம் இந்த ராஜிக்கு தேவையா? நான் பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு முடிவெடுத்து அதுக்கான பணத்தை நான் ஏற்பாடு பண்ணுவேன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கும்போது ராஜி எனக்காக ஏன் இதெல்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்ல, உடனே இங்கே பழனி சொல்கிறாரு, என்ன கதிரு, என்னதான் இருந்தாலும் பிடிக்காம ராஜியை கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் ராஜி உனக்காக எம்புட்டு பெரிய முடிவெடுத்திருக்கா. நீ துணையா இருந்து உதவி செய்யறதை விட்டுட்டு நீ இங்கேருந்து ராஜியை பற்றி பேசிகிட்டு இருக்க. உங்கள் அப்பாவே பேசியிருந்தாலும் ஏன் கோமதி அக்கா கூட சொல்லியிருந்தாலும் ராஜி கூட நான் போயிட்டு வரேன்னு நீ கிளம்பி போயிருக்கணுமா வேண்டாமா? நீ வீட்டில் இருந்து இப்படி ராஜியை பற்றி யோசிக்கிறத விட்டுட்டு பேசாமல் தனியாக போயிருக்க ராஜிக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா, அதே மாதிரி ராஜி நினச்சதை சாதிச்சு காட்டணும்னா, உனக்காக ராஜிக்கு அந்த 10 லட்ச ரூபா பணம் கிடைக்கணும்னா நீ ராஜி கூட இருக்கணும். பாவம் ராஜி தனியாக போயிருக்கா தெரியுமா? என்னதான் இப்போ மச்சானுக்கு கோவம் வந்தாலும் அப்புறம் ராஜி கூட நீ வந்து நடந்ததெல்லாம் சொல்லி மன்னிப்பு கேட்டா மச்சான் மனசு மாறிடுவாரு, மன்னிச்சிருவாரு. இங்கே இருந்துக்கிட்டு ராஜி எப்படி இருக்கான்னு தெரியலையேன்னு யோசிச்சுட்டு இருக்கிறத விட்டுட்டு ராஜி கூட நீ இருக்கணும், அதுதான் ராஜிக்கும் சந்தோஷம் உனக்கும் சந்தோஷம்னு சொல்லும்போது உடனே செந்தில் சொல்கிறாரு, இதே இங்கே மீனாக்கு இப்படி ஒரு வாய்ப்பெல்லாம் கிடச்சிருந்தா நான் அப்பா பேச்சை கேட்டிருக்க மாட்டேன். மீனா தான் முக்கியம்னு நான் மீனா கூட கிளம்பி போயிருப்பேன். நீ என்ன கதிர் இப்படிலாம் இருக்க? எப்பயுமே நல்ல தெளிவான முடிவெடுக்கிற நீ இப்போ அமைதியாக இருந்திருக்கவே கூடாதுன்னு சொல்ல உடனே அங்கே வந்த கோமதியும், நீங்கள் கதிர்கிட்ட இப்படி பேசுறதெல்லாம் முதல்ல விடுங்க. நம்ம வீட்டில் உள்ள யார் பேச்சையும் கேட்காம ராஜ் இப்படி தனியாக கிளம்பி போனது பெரிய தப்பு. இதெல்லாம் என் அண்ணன்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சமாவது நம்ம குடும்பத்தை பற்றி மதிப்பாங்களா? ஏற்கனவே ராஜி டியூஷன் எடுத்து அந்த வரக்கூடிய வருமானத்தை வச்சு தான் குடும்பத்தை நடத்துறீங்களான்னு எங்கள் அண்ணனுங்க கேட்ட கேள்வியெல்லாம் உங்கள் எல்லாருக்கும் மறந்து போச்சா என்ன? ஏன் கதிரு, பிஸ்னஸ்க்காக உங்கள் அப்பா பணம் தரேன்னு சொன்னார், அதை ஏற்றுக்காத நீ ராஜியை வேணும்னே அங்கே அனுப்பி வைக்கணும்னு முடிவெடுத்துட்டியா என்ன அப்படின்னு சொல்ல, அம்மா எனக்கு எல்லாமே புரியுது, நான் ராஜியை அனுப்பலம்மா, ராஜியா தான் போய் அங்கே டான்ஸில் கலந்துக்கணும்னு முடிவெடுத்தா, நானும் சொன்னேன், அவள் கேட்கலம்மா அப்படின்னு சொல்ல ஒவ்வொருத்தரும் கதிர்கிட்ட வந்து இப்படி ராஜியை பற்றியே பேசிகிட்டு இருக்க கதிருக்கு ராஜியோட ஞாபகம் அதிகமாக வருது. என்ன நடக்குதுன்னு தெரியல. ராஜி நல்லா தானே இருப்பா, ராஜிக்கு ஃபோன் பண்ணி பார்ப்போமே, நம்ம இங்கேருந்து ராஜியை பற்றி யோசிக்கிறத விட பழனி மாமா சொன்ன மாதிரி ராஜி கிட்ட முதல்ல ஃபோனில் பேசுவோம். அப்படி ராஜிக்கு ஏதாவது ஒரு தேவை இருக்குது, அங்கே ராஜி தனியாக இருக்கிற மாதிரி நினச்சா உடனே கிளம்பி போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜிக்கு உடனே ஃபோன் பண்ணுறாரு கதிர். உடனே அங்கே ராஜியும் எல்லார் முன்னாடியும் பதில் பேச முடியாமல் கண் கலங்கி நிற்கிறாங்க. இங்கே கதிர் ஃபோன் பண்ண உடனே கதிரும், ராஜி உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, நீ நல்லா தானே இருக்க, அங்கே எந்த பிரச்சனையும் உனக்கு இல்லைல்ல அப்படின்னு மறுபடியும் கேட்க, உண்மையை சொல்லலாமா வேண்டாமா, இங்கே நாம் இந்த டான்ஸ் செய்ய முடியுமான்னு கூட தெரியல, இங்கே ஏன் வந்தனே எனக்கு புரியாமல் இருக்குது, எல்லாருமே நம்மளை ஏளனமாக பேசி சிரிக்கிறாங்க, நமக்கு திறமை இருக்கிறதுனால இந்த டான்ஸில் கலந்துக்கிட்டு முன்னேறணும், நமக்கு கண்டிப்பாக நம்ம நினச்ச மாதிரியே அந்த பணம் கிடைக்கணுன்றதுக்காக தான் நாம் இங்கே வந்தோம், ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் சரியில்லையே, அதனால கிளம்பி போயிடலாமா இங்கேயே இருக்கலாமான்னு கூட எனக்கு தெரியல, இதில் கதிர் இப்படி கேள்வி கேட்கும்போது என்ன பதில் சொல்லன்னு தெரியலன்னு ரொம்பவே கண் கலங்கி நிற்கிறாங்க ராஜி. அந்த சமயம் ராஜி பேசுகிறத கதிர் இங்கேருந்து புரிஞ்சுக்கிறாரு. ராஜி கண்டிப்பாக ஏதோ ஒரு பிரச்சனையில் இருக்கா, அவ அழுதுகிட்டே பேசுகிறா, ஆனால் எனக்கு எதுவும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறா. பாவம் ராஜி தனியாக இருந்து கஷ்டப்படக்கூடாது, எனக்காக தானே போயிருக்கா, டான்ஸ்னால் ராஜிக்கு ரொம்பவே பிடிக்குமே, அப்போ நான் கூட போயிருக்கணும். என் அண்ணனுங்க பழனி மாமான்னு எல்லாரும் சொன்னது உண்மைதான். நான் இங்கேருந்து யோசிக்கிறத விட்டுட்டு ராஜிக்கு உதவி செய்ய போகணும்னு. இங்கே ராஜி எந்த பதிலும் பேசாமல் இருந்த உடனே கதிர் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிறாரு. ராஜி அழுகிறா, அவளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, நம்ம போகணும்னு. உடனே ராஜி நீ கவலைப்படாமல் இரு, உன்னால் முடியும் ராஜி அப்படின்னு பேசிட்டு இங்கே கதிர் ஃபோனை வச்சிடுறாரு. அதே மாதிரி ராஜிக்கு தெரியாமல் அங்கே கிளம்பி போகணும், என்னை பார்த்தா ராஜி கண்டிப்பாக ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு கதிர் இப்படி ஒரு முடிவெடுக்கிறாரு. ராஜியும் அங்கே வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு முறையும் டான்ஸ் எல்லாம் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் அங்கே ராஜியை விட ரொம்ப திறமையானவங்க வந்திருக்க மாதிரி எல்லாருமே பேச ஆரம்பிக்க, அப்போ நம்ம நல்லா டான்ஸ் செய்யலையா என்ன, இவங்களுக்கு பிடிக்கலையா, இல்லை வேணும்னே இப்படிலாம் செய்கிறாங்களான்னு தெரியலையே, தனியாக இருக்கிற நாம எவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கோம், கண்டிப்பாக கதிரையாவது கூப்பிட்டு வந்திருக்கணும் போல், தனியாக வந்தது பெரிய தப்பு. இங்கே பாண்டியன் மாமா சொன்னதை கூட நம்ம புரிஞ்சிக்காமல் இங்கே வந்தோம். இப்போ இங்கே என்னடானா நமக்குன்னு சப்போர்ட் பண்ண யாரும் இல்லை. ஆனால் நமக்கு சொல்லித்தரேன்னு சொல்கிறவங்க கூட நமக்கு பிரச்சனை தான் செய்கிறாங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு ஒன்றுமே தெரியலையே. இதில் வேற நான் தேவையில்லாமல் தனியாக வந்து எப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்ட மாதிரில இருக்குது அப்படின்னு சொல்லி ராஜி யோசிக்கிறாங்க. ஒவ்வொரு முறையும் ராஜி டான்ஸ் செய்யும்போது அங்கே வந்து மற்றவங்க தன்னை விட ரொம்ப நல்லா டான்ஸ் செய்கிறாங்க, அதனால நமக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது போல அப்படின்னு அவங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையுமே இல்லாமல் இருக்கிறாங்க ராஜி. அந்த சமயம் யார்கிட்டேயுமே சொல்லாமல் ராஜிக்காக அங்கே ராஜி போன இடத்துக்கே கதிரும் கிளம்பி போகிறாரு. ராஜி தனியாக உட்காந்து அழுதுட்ருக்காங்க. நான் யாரையாவது கூப்பிட்டு வந்திருக்கணும், மீனாக்கா கிட்ட நான் சொன்னேன் எனக்காக பேசுங்கன்னு, ஆனால் என் கூட வாங்கன்னு நான் யாரையும் கூப்பிடலை. எனக்கு கதிருக்கு அந்த பணம் கிடைக்கணும், அது மட்டும்தான் எண்ணமாக இருந்தது. அதனால் தனியாகவே நான் வந்தேன். இப்போ எனக்கு வந்து யாரும் நம்பிக்கை கொடுக்கவும் இல்லை, என்னால் இங்கே முயற்சி செஞ்சு நான் வந்து சாதிச்சு காட்ட முடியுன்ற நம்பிக்கையும் எனக்கு இல்லையே, என்ன செய்யன்னு தெரியல. சரியா எனக்கு டான்ஸ் செய்ய வரவே இல்லைன்னு எல்லாரும் பேசுகிறாங்க, ஆனால் என்னால் முடியும்னு எனக்கு தெரியும், ஆனால் ஒன்றும் செய்ய முடியலன்னு சொல்லி தனியாக உட்காந்து அழுதுட்ருக்கேன். அங்கே எதிர்பார்க்காத நேரம் ராஜி அழுதுட்டு இருக்கும்போது பக்கத்தில் யாரோ நிற்கிற மாதிரி இருக்குது. ராஜி ரொம்பவே பதட்டமாக பார்க்குறாங்க. கதிர் நிற்கிறாரு. உடனே கதிரை பார்த்த உடனே, கதிரா, நம்ம கதிரையே நினச்சிட்டு இருக்க, கதிர் வந்த மாதிரி தோணுதா என்ன அப்படின்னு சொல்லி கண்டுக்காம இருக்க, மறுபடியும் ராஜி அப்படின்னு கதிர் கூப்பிடுறாரு. என்னது இது, உண்மையாக தான் கதிர் வந்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்கும்போது, ராஜி நான் உனக்காக தான் வந்திருக்கேன், நீ என்ன பார்த்துட்டு அமைதியாக இருக்குன்னு சொல்லும்போது, கதிர் உண்மையாகவே நீ வந்துட்டியா அப்படின்னு கேட்டு ரொம்ப சந்தோஷமாக கதிரை பார்த்த உடனே கதிரோட கையை பிடிச்சிக்கிட்டு ராஜி அழுகுறாங்க. உன் கூட தான் நான் வந்திருக்கணும், உன்னை விட்டுட்டு உன் பேச்சை கேட்காம தனியாக வந்தது என்னுடைய தப்பு, நான் உன்னை பிரிஞ்சு இங்கே வந்திருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. ஏன், அதில் எந்த தப்பும் இல்லை, உன்னால் கண்டிப்பாக சாதிக்க முடியும், உன்னை தான் நான் தனியாக அனுப்பியிருக்க கூடாது, நீ இப்படி ஒரு ஆசை இருக்குன்னு சொல்லும் போதே நான் உன் கூட கிளம்பி வந்திருக்கணும்ல, உன்னால் முடியாதுன்னு நீ எப்படி நினைக்கலாம்? நீ என்ன விஷயத்தை எடுக்கிறியோ அதில் கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவேன்னு எனக்கு தெரியும். அதே மாதிரி இப்போ நீ இந்த டான்ஸில் கலந்துக்க போகிறேன்னு சொல்ல, இல்லை என்னால் முடியாது, எனக்கு இந்த வாய்ப்பு கிடைக்காது, தேவையில்லாமல் நான் இங்கே வந்துட்டேன், கிளம்பலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு கிளம்பணும்? நீ எந்த ஒரு எண்ணத்தில் இங்கே வந்தியோ அந்த எண்ணத்தை சரியாக முடித்து அந்த பணத்தையும் வாங்காமல் இங்கேருந்து நம்ம போகக்கூடாது. இப்போ என்ன, நான் இருக்கேன்ல, உனக்கு என்ன வேணும்னு சொல்லு, நான் உதவி செய்கிறேன். அது மட்டும் இல்லை, யாரும் இல்லைன்னு மட்டும் நீ யோசிக்கவே கூடாது. உன்னை தனியாக அனுப்புனது என் தப்பு. நீ என்னை விட்டுட்டு தனியாக வந்ததுக்கப்புறமா தான் உன் அருமை பெருமை என்னன்னே புரிஞ்சுக்கிட்டேன். ஏன் உன் மேலே நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கேனே புரிஞ்சுக்கிட்டேன். என்னதான் நீ மன்னிக்கணும். முதல்ல நீ வந்து செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செய். நீ கண்டிப்பாக இந்த டான்ஸில் கலந்துக்க தான் போகிற, நான் உனக்கு துணையாக இருக்க போகிறேன் அப்படின்னு சொல்ல, உண்மையாக கதிர், நான் அங்கேருந்து வந்ததுக்கப்புறமா என் ஞாபகம் உனக்கு வந்துச்சா, என்னை நினச்சி பார்த்தியான்னு கேட்க, ஆமாம் இப்போ அதுதானே முக்கியம், நீ எதுக்காக வந்த, முதல்ல அதை செய். உண்மையாகவே உன்னை நினச்சிட்டு இருக்க போய் தான் அங்கே தனியாக இருக்க முடியாமல் உன்னை தேடி வந்திருக்கேன் அப்படின்னு சொல்ல, நீ வருவேன்னு எதிர்பார்க்கல, நீ வந்த உடனே எனக்கும் ஒரு சந்தோஷம் வந்தது பாரு. உண்மையாகவே நீ என் கூட இருக்கும்போது இருக்கிற சந்தோஷம் நான் தனியாக இருக்கும்போது எனக்கு கிடைக்கல. உன்னை நான் ரொம்பவே எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஆனால் நீ வருவேன்னு நான் நினைக்கவே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது கதிர்னு சொல்லும்போது எல்லாருமே அங்கே டான்ஸில் கலந்துக்கிறாங்க. அதே மாதிரி இங்கே வந்து ராஜியும் டான்ஸில் கலந்துக்க போகும்போது எப்பயும் போல் ராஜிக்கு பிரச்சனை செய்கிறதுக்குன்னே அங்கே இருக்காங்க. ஆனால் ராஜி கூட கதிர் வந்ததுக்கப்புறமா அவங்க அப்படியே அமைதியாயிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ராஜி என் மனைவி அப்படின்னு சொல்கிறாரு கதிர். ரொம்ப உரிமையோட ராஜியோட கையை பிடிச்சி அங்கே கூப்பிட்டு போகும்போது ராஜி தனியாக வந்திருக்கான்னு நினச்சோம், ஆனால் ராஜிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அவங்க வீட்டுக்காரர் வந்திருக்காரு, இனி எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, நம்ம அமைதியாக தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஏற்கனவே ராஜிக்கு பிரச்சனை செஞ்சவங்க அமைதியாயிடுறாங்க. ராஜி கதிர் கூட இருக்கிறதுனால ரொம்பவே நம்பிக்கையாக எல்லார் முன்னாடியும் ரொம்ப அழகாக டான்ஸ் எல்லாம் செய்கிறாங்க. அதனால ராஜியோட திறமை எல்லாருக்குமே புரிய வருது. ராஜி வந்து கதிரை பார்த்துக்கிட்டே அவங்க திறமையை வந்து வெளிப்படுத்துகிறாங்க, டான்ஸ் செய்கிறாங்க, ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருமே ராஜியை பாராட்டுறாங்க. இத்தனை முறை நானும் இங்கே வந்தேன், ஆனால் யாரும் சரியாக என்னை கவனிக்கலை, கண்டுக்கலை, என்னை அவமானப்படுத்துனாங்க. கதிர் கூட வந்தால் எனக்கு தனி மதிப்பும் மரியாதையும் கிடைக்குது, ரொம்ப நம்பிக்கையோட என்னுடைய டான்ஸ் எல்லாம் நான் செஞ்சுருக்கேன் அப்படின்னு கதிர் வந்ததுனால ரொம்ப சந்தோஷத்தில் இருந்த ராஜி அவங்க முடியாதுன்னு நினச்சி ரொம்பவே மனசு வேதனையோடு இருந்ததெல்லாம் விட்டுட்டு இங்கே நல்லபடியாக டான்ஸ் செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாருமே அங்கே யார் ஜெயிக்க போகிறாங்களோ தெரியலையே அப்படின்னு காத்துட்ருக்கும்போது அங்கே ராஜி தான் ஜெயிச்சிருக்காங்கன்னு சொல்ல, ராஜி வந்து முதல் இடத்திற்கு வந்திருக்காங்கன்னு அங்கே தெரிய வந்த உடனே கதிர் ரொம்ப சந்தோஷமாக, பாத்தியா ராஜி, நான் வரதுக்கு முன்னாடி எப்படி இருந்த, நான் வந்ததுக்கப்புறமா நீ வந்து சொன்ன மாதிரியே சாதிச்சு காட்டிட்டல்ல, அதனால தான் உன்னை தேடி நான் வந்தேன். இப்போ புரியுதா, இந்த கதிர் இல்லைன்னா ராஜி இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு ராஜி அப்படின்னு சொல்ல அங்கே முதல் பரிசா ராஜிக்கு 10 லட்ச ரூபா பணத்தையும் கொடுக்குறாங்க. ராஜியை அவமானப்படுத்தின எல்லாருமே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க.
ராஜிக்கு டான்ஸே வராதுன்னு சொன்ன எல்லாரும் அங்கே அமைதியாக நிற்க உடனே ராஜி சொல்கிறாங்க, பார்த்தீங்களா இவங்க எல்லாருமே என்னை என்னென்னவோ பேசுனாங்க கதிர், அதனால் நான் இங்கே கலந்துக்க முடியாதுன்னு நினச்சேன். நீ வந்ததுக்கப்புறமா நான் வந்து நீ சொன்னதெல்லாம் கேட்டுட்டு நான் டான்ஸ் செய்ய முடியும்னு நம்பி டான்ஸ் செஞ்சேன். இப்போ உனக்காக 10 லட்ச ரூபா பணத்தையும் நான் ஜெயிச்சிட்டேன். நான் சாதிச்ச மாதிரி எனக்கு தோணுது தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, எனக்காக நீ இவ்வளோ கஷ்டப்படணும்னு இவ்வளோ தூரம் தனியாக வந்த பத்தியா, நான் உன்னை நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லும்போது, உண்மையாகவே புரிஞ்சுக்கிட்டியா? இப்பயாவது உன் மேலே நான் நிறைய பாசம் வச்சுருக்கேன், அக்கறை வச்சுருக்கேன், உன் மனைவியாக எப்பயுமே இருக்கணும்னு நான் நினைக்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டியா கதிர் அப்படின்னு கேட்டு அவங்களுக்கு கிடைச்ச 10 லட்ச ரூபா பணத்தை அப்படியே இங்கே கதிர்கிட்ட கொடுத்து சந்தோஷப்படுறாங்க ராஜி. உடனே கதிரும், இந்த பணம் நீ கஷ்டப்பட்டு நீ வந்து இங்கே இந்த டான்ஸில் கலந்துக்கிட்டு உனக்காக கிடைச்ச பணம், இந்த பணம் உன்கிட்ட தான் இருக்கணும் அப்படின்னு சொல்ல, எனக்காகனா நான் இங்கே வந்திருக்கவே மாட்டேன், எனக்காக இங்கே வர வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா என்னை பார்த்துக்க நீ இருக்க கதிர், உனக்கு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு எந்த உதவியும் செய்ய முடியலையேன்னு எவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு எனக்கு தான் தெரியும். இப்படி ஒரு வாய்ப்பு கிடைச்ச உடனே வீட்டில் உள்ள யார் பேச்சையும் கேட்காம உன்னை மட்டுமே நினச்சிக்கிட்டு இங்கே வந்தேன்னா நீ பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், நீ முன்னேறணும், எல்லாரும் முன்னாடி நீ சாதிச்சு காட்டணுன்றதுக்காக தான் ஏன் திறமை மூலமாக இந்த பணம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டு உனக்காக தான் தனியாக இங்கே வந்தேன். ஆனால் என்னை தேடி நீ இங்கே வந்தல்ல, இப்போ அந்த பணம் கிடச்சிருக்குன்னா அது உன்னால, நீ என்கிட்ட பேசினல்ல, நீ எனக்கு கொடுத்த அந்த நம்பிக்கையால் தான் இப்போ நான் வந்து முதல்ல வந்திருக்கேன். இந்த பணத்தையும் வந்து எனக்காக தந்திருக்காங்க. நீ வரலன்னு நான் வந்து இங்கே டான்ஸில் கலந்துக்காம மறுபடியும் அவமானப்பட்டு வீட்டுக்கு திரும்பி வந்திருப்பேன். எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்கு, நான் வந்து இங்கே முதல்ல வந்திருக்கேன்னா அதுக்கு காரணம் நீ தான், நீ வந்ததால் மட்டும்தான். இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன், நீ இல்லைன்னா நான் இல்லைன்னு. அதனால் என்னை எப்பயுமே எங்கேயும் தனியாக அனுப்பாத, என் கூடயே இருக்கணும் கதிர் நீ அப்படின்னு ரெண்டு பேர் மனசுலையும் என்ன இருக்குன்றத ரொம்ப சந்தோஷமாக பேசி புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுக்காம சந்தோஷமாக கண் கலங்கி பேசிகிட்டு இருக்காங்க. அப்போதான் கதிர் புரிஞ்சுக்கிறாரு, இத்தனை நாள் ராஜி மேலே பாசமே இல்லாத மாதிரி நான் நடந்துக்கிட்டேன், ஆனால் உண்மையாகவே ராஜியை நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போதே ராஜி சொல்கிறாங்க, கதிர் என்னை பிடிக்காம நீ கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனால் இப்போ நீ இல்லைன்னா என்னால் இருக்கவே முடியாது. அது மட்டும் இல்லாமல் நான் உண்மையாகவே உன்னை விரும்புகிறேன் கதிர் அப்படின்னு சொல்லி கண் கலங்கிக்கிட்டே அந்த பணத்தையும் கொடுத்து தான் மனசில் இருக்க எல்லாத்தையும் இங்கே வந்து கதிர்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க. இதை கேட்ட கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. அதே மாதிரி நானும் உன்னை விரும்புகிற ராஜி அப்படின்னு தான் மனசில் இருக்க அன்பையும் பாசத்தையும் கதிர் வெளிப்படுத்துறாரு. ரொம்ப சந்தோஷமா ரெண்டு பேரும் ஒன்னாவே அங்கேருந்து கிளம்பி வராங்க. இங்கே வீட்டில் இருக்க பாண்டியன், பாத்தியா அந்த ராஜி தான் நம்ம பேச்சை கேட்கலன்னா கதிரும் யார்கிட்டையும் சொல்லாமல் கிளம்பி போயிருக்கானே, இங்கே பழனி, செந்தில், சரவணா யாருக்காவது தெரியுமா இந்த கதிர் எங்கே போயிருக்கான்னு அப்படின்னு கேட்கும்போது கோமதி சொல்கிறாங்க, எங்கெங்க போயிருப்பான், இங்கே ராஜி தனியாக போயிருக்கான்ல, அதனால இவன் ராஜியை நினச்சிட்டு அங்கே ராஜியை பார்க்க கிளம்பி போயிருப்பான்னு நினைக்கிறேன்னு சொல்லும்போது ரெண்டு பேரும் வீட்டுக்கு வரட்டும் நான் பேசிக்கிறேன், எப்படியும் ராஜியால் அவ்வளோ பணத்தெல்லாம் அங்கேருந்து வாங்க முடியாது, ராஜிக்கு திறமை இருக்குது, அதுக்குன்னு அத்தனை பேர் கலந்துக்கிற ஒரு இடத்துல போய் அங்கே டான்ஸ் செஞ்சு முன்னாடி வர முடியுமா? இல்லை அந்த பணத்தை தான் ராஜிக்குன்னு தருவாங்களா? எத்தனை பேர் ராஜியை விட ரொம்ப பெரிய திறமைசாலியாக இருப்பாங்க. எதுக்கு ராஜிக்கு இந்த தேவையில்லாத வேலை? நான் சொல்லியும் இந்த ராஜி கேட்கலன்னா ராஜிக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக கதிரும் கிளம்பி போயிருக்கான். இந்த வீட்டில் வர வர யாரும் என்னை மதிக்கிறதும் இல்லை, என் பேச்சை கேட்குறதும் கிடையாது. கோமதி இதெல்லாம் சரியே இல்லை அப்படின்னு ரொம்ப கோவமாக பேசிகிட்டு இருக்க உடனே செந்தில் சொல்கிறாரு, இதில் என்ன தப்பு இருக்குது? ராஜி வேற யாரும் இல்லை, இங்கே கதிரோட மனைவி. அப்படி இருக்கும்போது ராஜி தனியாக போயிருக்கானா கூட இங்கே கதிர் போகிறது சரிதானே? இங்கே மீனாக்கு அப்படி இருந்தாலும் நானும் கண்டிப்பாக மீனா கூட போயிருப்பேன். என்னவோ கதிர் பெரிய தப்பு பண்ண மாதிரிலாம் அப்பா பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்ல, செந்தில் நான் உன்கிட்ட பேசவே இல்லை, இந்த விஷயத்தில் நீ தலையிடாத, நீயும் கதிரும் எப்போ பார்த்தாலும் என்னை எதிர்த்து எதிர்த்து பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னு சொல்ல உடனே மீனாவும் நீங்கள் அமைதியாக இருங்க, ராஜி மனசில் கதிர் இருக்கான், அதே மாதிரி கதிரோட மனசில் ராஜி இருக்கா, ரெண்டு பேரும் இப்போ அங்கே ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தானேங்க இருக்காங்க, ஒருத்தரை ஒருத்தர் பேசி புரிஞ்சுக்கிட்டு மெதுவாக வரட்டுங்க அப்படின்னு சொல்லி இங்கே மீனா சொல்கிறாங்க. அதுக்கு உடனே கோமதியும் ஆமாம் இந்த ராஜி கண்டிப்பாக அந்த 10 லட்ச ரூபா பணத்தோடு தான் வரப்போகிறா, வேணும்னா பாருங்களேன், அவளால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்ல, அத்தை ராஜி எதை நினச்சாலும் அதை கண்டிப்பாக சாதிச்சு காட்டுவான்னு உங்களுக்கு தெரியாதா? பணத்தோட தான் ராஜி திரும்பி வருவா, வேணும்னா பாருங்க அப்படின்னு பாண்டியனும் கோமதியும் ராஜி மேலேயும் கதிர் மேலேயும் கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாமல் பேசிகிட்டு இருக்கும்போது ராஜி கதிரோட கையை பிடிச்சிக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டே வீட்டுக்குள்ளே வராங்க. இங்கே பாண்டியன் கோவமாக இருந்தாலும் அங்கே வந்த கதிர் ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, என் அப்பா என்ன சொன்னாலும் நீ அமைதியாரு, நான் பேசிக்கிறேன்னு சொல்லும்போது அங்கே வந்த ராஜி பாண்டியனையும் கோமதியும் பேச விடாமல் அவங்களோட கோபம் குறையணுன்றதுக்காக வந்த ராஜி சந்தோஷமாக பாண்டியன் கோமதி கிட்ட ஆசிர்வாதம் வாங்குறாங்க. மாமா நான் சொன்னல மாமா, கண்டிப்பாக இங்கே கதிருக்கு உதவி செய்ய என்னால் சாதிச்சு காட்ட முடியும்னு, அதே மாதிரி நான் தான் மாமா முதல்ல வந்தேன், எனக்கு அவங்க பணம் கொடுத்தாங்க மாமா அப்படின்னு அவங்களுக்கு கிடைச்ச பரிசை இங்கே பாண்டியன் கிட்ட கொடுத்த ஆசிர்வாதம் வாங்க இங்கே வந்து ரொம்பவே கோவத்தில் இருந்த பாண்டியன் அமைதியாயிடுறாரு. எந்த பதிலும் பேசாமல் ராஜியை பாராட்ட ஆரம்பிச்சிடுறாரு. உண்மையாவாமா ராஜின்னு கேட்க, ஆமாம் மாமா இந்த பணம் உங்களுக்கு தானே சொல்லும்போது, இல்லைம்மா கஷ்டப்பட்டு நீ உனக்காக இது கிடைச்ச பணம், எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு தான் உனக்கு தெரியுமே அப்படின்னு சொல்ல, ஆமாம் மாமா கதிர்க்காக தான் அப்படின்னு சொல்ல கதிர் ரொம்ப சந்தோஷப்படுறாரு. ராஜியோட திறமை புரியாமல் நான் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் ராஜிக்கு எவ்வளோ திறமை இருக்குன்னு நம்ம எல்லாருக்கும் புரிய வச்சுட்டா அப்படின்னு சொல்லி அங்கே சாதிச்சுட்டு வந்த ராஜியை பார்த்து பாண்டியன் பெருமையாக பேச, இங்கே பிரச்சனை பெருசாயிருமோன்னு ரொம்பவே பதட்டமாக இருந்த மீனா, செந்தில், கதிர்னு எல்லாரும் இப்போ ராஜி செஞ்ச இந்த வேலையால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. ராஜி எடுத்த முடிவு ரொம்பவே சரிதான் அப்படின்னு எல்லாரும் முன்னாடியும் ராஜியும் கதிரும் அங்கே வீட்டுக்கு வந்த உடனே அந்த பணத்தை ராஜி கொடுத்து பேசினதால பாண்டியன் மனசு மாறுறாரு. ராஜி கொடுத்த பணத்தை இங்கே பாண்டியனே வந்து கதிர்கிட்ட கொடுத்து, உன் மனைவி ராஜியால் உனக்கு இவ்வளோ பணம் கிடச்சிருக்கு, இந்த பணத்தை வச்சு நீ பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும், நீ முன்னேறி வரணும், அதை பார்த்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும், ராஜி உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ பெருசாக சாதிக்க தான் போகிற அப்படின்னு ராஜியை மட்டும் இல்லாமல் கதிர்கிட்டையும் கதிரையும் பாராட்டி ரொம்ப சந்தோஷமாக பாண்டியன் பேசுகிறதெல்லாம் பார்த்துட்டு கோமதி, ராஜி, கதிர்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. உடனே செந்தில் கிட்ட மீனா சொல்கிறாங்க, பார்த்தீங்களா ராஜி பெரிய ஆளு தான், வந்த உடனே மாமா திட்டக்கூடாது, கதிரையும் எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுன்னு இங்கே வந்த உடனே எல்லாத்துக்கிட்டேயும் ஆசிர்வாதம் வாங்கி இங்கே பாண்டியன் மாமா மனசையே மாற்றிட்டானா, உண்மையாகவே ராஜி பெரிய திறமசாலி தான் அப்படின்னு சொல்லி ராஜியை நினச்சி மீனா ரொம்பவே சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க. ராஜியால் வீட்டில் உள்ள எல்லாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ராஜியை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறாரு பாண்டியன்.